ஓகே, லைவ் ஓடிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். ம். ம்.
சார் சக்கீலா இருக்காங்களா? சக்கீலா இருக்காங்களா?
அது அது வந்து தனி சார்.
ஓ.
அது வந்து நைட் தான் இவர் வந்து கான்டாக்ட்லாம் கொடுப்பாரு.
கேக்குதா? வெளியில நிக்க உங்க வண்டியா சார்?
ம். போய் நம்ம ட்ரெஸ்ஸை மாற்றிட்டு வர வேண்டியதான். அந்த வண்டி சூப்பராக இருக்கு, ஆட்டை போட்டுடலாமா? ஃபஸ்ட்டு இந்த வண்டியில் ஏறி உட்காருவோம். இல்லை, அந்த வண்டி சூப்பராக இருக்கு, ஆட்டை போடும். ஐயோ, போகலாங்க.
நீங்க போங்க, நான் பாத்துக்கிறேன்.
வண்டியை கொண்டு வந்து
கேரேஜ்ல.
எல்லாம் டிஸ்காவில் போய் ஜாயின் பண்ணிட்டு எல்லாம் எங்கே இருக்காங்கோ?
இல்ல டாங்கிலி வந்தாருன்னா 4 பேர் எல்லாம் வேற ஏதாவது போடுவோமா?
ப்ரோ உள்ளே வந்துட்டேன்.
ஆ வராரா?
டாங்கிலி நான் உள்ளே வந்துட்டேன், உள்ளே வந்துட்டேன் ப்ரோ.
உள்ள வந்தாருன்னா கேளுங்க.
ஆ சூப்பர்.
ஆமா.
ஆ அப்படியே இருங்க.
ஓகே,
அப்ப ஃபிலிக்காவோ ஜொல்ல போடுவோம்.
ஜுவல்லி இப்ப தானே போட்ட வாய்ப்பு இல்ல.
அப்ப என்ன 4 மேன் ஹீஸ்ட் போட முடியுதான்னு பார்ப்போம். இல்லைன்னா ஃபிலிக்கா வேணா போடுவோம்.
ஜுவல்லி போட்டுருவோமா?
ஆ ரெண்டா கொண்டு ஆள் இல்லைன்னா போட்டுருவோம்.
எல்லாம் எங்கே இருக்கீங்க சொல்லுங்கள், வந்துடுறாங்க ப்ரோ.
நீங்க வந்து எங்க தெரியுமா வரீங்க?
ஆ ஆ
இஎம்எஸ் வந்துருங்களேன்.
இஎம்எஸ் வந்துருங்களேன். நான் கூட அடிபட்டிருக்கு ஹீல் பண்ணி.
ஆ
ஓகே.
வண்டியில தான் இருக்கு. எவ்வளவு எம்எஸ் தான் இந்த ஹீல் பண்ணிக்கலாம்ல.
அந்த இது லைக் ஸ்டாப் பண்ற மாதிரி.
அது பிரச்சனை இல்ல, அது பாத்துக்கலாம்.
12 தான் இருக்கு.
எத்தனையா எவ்வளோயா இருக்கு? அப்ப பிரச்சனை.
12.
சரி ஓகே போட்டுடலாம்.
ம். சரி வாங்க போவோம்.
கம்மியா இருக்க மாதிரி இது.
என்னது?
சர்வர்ல நீங்க கம்மியா இருக்க மாதிரி இது. 100 பேர் தான் இருக்கிறாங்க சர்வர்ல இன்னைக்கு செந்தமிழ்ல.
ஆமா 106 பேர் இருக்காங்க. போதுமே 100 கவுண்ட் ஸ்டேபிளா நிக்குது. இன்னும் நைட் ஒரு 9:30 10 போச்சுன்னா 120 130 வரும்.
இப்போதைக்கு ஏகப்பட்ட சர்வர் இருக்கு. உனக்கு கைலாசம் வந்துச்சு, தலைநகரம், அசண்டு.
ஆமா அதுலயே 100 பேர் இருக்குன்னா பெரிய விஷயம் தான்.
ஆமா, ஏகப்பட்ட சர்வர்ல வந்து லான்ச் பண்ணிட்டாங்க வேற. இன்னும் ஆப்ஷன் இல்லையா உங்களுக்கு?
யாராவது சீட் பெல்ட் போடலாம்.
மிஸ்டர் ஹரிஷ் ஷீட்டு பெல்ட் போடுங்க. ஆ என்னது ஜென் ப்ரோ என்ன கேட்டீங்க?
கிரைண்டிங் வரலையா? எனக்கு டோக்கன் கிரைண்டிங் லைக் அந்த மாதிரி.
தேர்ஸ்டே வருதுன்னாங்க.
போட்டு தேர்ஸ்டேனா ரெண்டே ரெண்டு நாள் தான் இருக்கும். அது ஸ்கூல் டைம் வேற.
என்ன டோக்கன் ரேட்டிங்லாம் இல்ல பிசினஸே சொல்லிட்டாங்களே.
அது எப்படியா பிசினஸ் டேரக்டா ஆத்திட்டீங்களா? தாங்களே பிரிச்சு கொடுத்துறாங்களா என்ன?
ஆ, ஆமா ஸ்பின் the வீல் போட்டு.
இல்ல நீங்களே பிரிச்சுட்டீங்களா? பரவாயில்லையா, இந்த மாதிரிலாம் அப்போ பண்ணி தரலையா? ஐயோ, டோக்கன் கஷ்டப்பட்டாச்சு கிரைண்டிங்.
அதுதான் இந்த வாட்டி சுத்த விட்டு யாருக்கு எதுவோ எடுத்துட்டு போயிட்டு தான் ஆகணும்.
பரவாயில்லையா, எல்லாரும் உட்காந்துமா நான் லைவா பண்ணியிருந்தா.
ஆமா ஆமா டிஸ்கார்ட்ல கம்யூனிட்டி ரெப்ப மட்டும் கூப்பிட்டு சிஜே தான் சுத்தி விட்டாரு. எங்களுக்கு ரெசார்ட் வந்துக்குது அதுல.
எப்படி ரெஸ்டாரண்ட் பிசினஸ் போதா இல்ல படுத்துக்கிச்சா?
இனிமே தான் ஆரம்பிக்க போகுது. அதான் வியாழக்கிழமை எம்எல்எல்லாம் அப்பதான் கொண்டு வருவாங்களே.
இப்போ அதே ஃபுட் எல்லாம் கடையில வாங்கணுமா?
ஆமா ஆமா ஸ்டோர்ல தான் வாங்கணுமே. ஆனா இப்ப புதுசா ரெசார்ட்ல என்ன சொல்லிக்கிறாங்கன்னா ஃபுட் எல்லாம் உங்களுக்கு கொடுக்க மாட்டாங்களாம். வெறும் சுருட்டு சரக்கு அது மட்டும் தான் உங்களுக்கு.
நான் ஆக்சுவலா முன்னாடி நான் யூஸ் பண்றேன் ரெஸ்டாரண்ட் தான் யோசிச்சேன். ஏன்னா எப்படின்னாக்கா நம்ம ஆளுங்களுக்கு ஃபுட்டு தேவைப்படும், ஃபுட்டு அப்படியே ஏத்துக்கலாம்.
ஆ
ரெண்டாவது நம்ம விற்கலாம், வித்தும் சம்பாதிக்கலாம். அப்பதான் அதுக்கு ஃபங்க்ஷன் கிஷன் வரும், அந்த டைம் பேஜ் செல் ஆகும்.
அதான் அதான்.
ஃபுட்டெல்லாம் செமையா செல் ஆகும், கோடிக்கான சம்பாதிக்கலாம்.
அண்ணனா அது அண்ணக்கார மாதிரியே இது.
அதெல்லாம் அவங்க டீம்ல வர விஷயம் தெரியல.
ப்ரோ என்ன யாராச்சும் பிக்கப் பண்ண வரீங்களா?
இப்போ போனாடி ஒத்தான பாரு பைக்குன்னு ஒண்ணு
இதோ
நல்லா சம்பாதிச்சு
ப்ரோ அப்படியே யாராச்சும் பிக்கப் பண்ண வரீங்களா?
பைக் நல்லா
வெஹிக்கிள் எதுவுமே இல்லை.
வந்துட்டே இருக்கோம், வந்துட்டே.
ஓகே.
எங்க ப்ரோ இருக்கீங்க இப்ப?
நான் 72 49. என்ன?
இஎம்எஸ் போய் ஐயோ நான் இஎம்எஸ் ஓடி நான் உடம்பு சரி பண்ணிக்கிறேன்.
சரி, அவர் இறக்கி விட்டுட்டு நம்ம இவரை பிக்கப் பண்ணோம்.
ஓகே, நாங்க போயிட்டு வரக்குள்ள டக்குனு ரெடி ஆயிரு.
ஆமா,
எனக்கும் ஹாஸ்பிட்டல் போகணும், இஎம்எஸ் போகணும்.
72 59 தான் இருக்கு.
49 49.
அருமை.
வண்டி புகஞ்சிருச்சு நின்னுட்டு.
48 70 70 42.
நான் ப்ரோ 72 இங்கே தான் இருக்கு பக்கத்தில்.
72?
பாருங்க எங்கே இருக்குன்ட்டு.
எங்க அந்த நம்பர் மட்டும் காணோம்.
20 இருக்கு, 60 அதுக்கு டைரக்டா போயிருச்சு. 20 இருந்து
72 96.
72 49.
ஆ
ஆ
எனி ஒன் யாராவது எனக்கு டெஃபன் போட முடியுமா?
ஓகே, மாத்திட்டேன். அது 71. சாரி, 72 இங்க
பாவி.
47 இருக்கு. எங்க 47 இருக்கு? 46
47 அப்படியே கீழே இருக்கும் பாருங்க சைடில்.
ஆ பாத்துட்டேன். Okay okay.
என்கிட்ட ஹெல்த்தும் கம்மியாக தான் இருக்கு.
அது பக்கத்துல அந்த இது சொல்லிடலாம்ல.
அந்த பிளாக் சொல்லிருக்கலாம்ல.
ஆமா, நாங்க எங்க எங்க தேடிட்டு இருக்கோம்.
ஓ ஆமா, வேற இருக்குல்ல.
எங்க இருக்கீங்க?
வாங்க அப்படியே
ஆ தான் தான் அப்படியே இஎம்எஸ் போங்க ப்ரோ. என்கிட்ட இல்லை, எதுவுமே இல்லை.
ட்ரெஸ்ஸை மாத்திடும்.
ஆ
எனக்கு இதே போதுமே.
கடைசியில வீடியோ
ஆ சைஃபர் பார்த்தாப்ல.
மாத்திட்டு
அவரையுமே இறக்கி விட்டுருங்க. அவங்கெல்லாம் போட்டு மாத்திடுவாங்க. யாருக்கு ஆமா அவரே தான்.
ஆ இந்த இறங்கிட்டேன் ப்ரோ. நான் போயிட்டு வந்துடுறேன்.
ஆ ஓகே,
நான் ட்ரெஸ் மாத்திட்டு வந்துடுறேன்.
எம்எஸ்
மேடம் கேக்குதா? மேடம் உடம்பு இல்லை மேடம், கொஞ்சம் பார்க்கணும்.
சொல்லுங்க சார். மாஸ்க் மட்டும்
இவங்க யாரு? பிளாக் ஸ்குவாட் பிளாக்கா இருக்காங்க.
ஆ ஓகே. இருங்க மேடம், இருங்க போட்டுறேன்.
மேடம் கிட்ட.
அவனுங்க.
மேடம் கேக்குதா?
சொல்லுங்க.
மெடிக்கல் சர்டிஃபிகேட் வேணும் மேடம்.
வாங்க.
ஓ, ட்ரெஸ் கோட் எடுத்துக்கானுங்களா? ஓ, கம்யூனிட்டி கம்யூனாட்டி. நம்ம இதெல்லாம் இது மாதிரி நடக்குதா போகுது.
அவ்வளவுதான்.
மீட்டிங்க கூட லாக்கி இல்ல கம்யூனாட்டி இருக்கு.
ஐயா சார் என்ன ரீசன்?
நல்ல வேலை அவன் இல்ல. என்ன இங்க ஒரு விஐபி கார் அப்படியே விட்டு போயிட்டானுங்க.
என்னோட தான் நினைக்கிறேன். லாக் பண்ணியிருக்கா பண்ணலையா?
லாக்கே பண்ணல.
அப்கிரேடடா?
Okay madam.
ஆ, full upgrade. Repair kit மட்டும் போட்டா போதும்.
அப்ப தூக்கி அது பிரச்சனை இல்ல.
பில் போட்டுங்க.
தூக்கிடலாமா?
என்ன மேடம்?
தூக்கிடுங்க. எங்க நான் உள்ள விட்டுறேன்.
அதுதான், அது பெஸ்ட் இல்ல. ஃபியூயல் ரிப்பேர் கிட் மட்டும் போட்டா போதும்.
பில் போட்டுங்க.
இந்த வந்துட்டேன் மேடம்.
நான் எடுத்துட்டு ஓடிடுறேன். இஎம்எஸ் போயிடுறேன், வந்துருங்க.
மேடம் அதை பிரிண்ட் சொல்லிட்டீங்கன்னா கட்டிடுவேன்.
வந்துட்டேன். இஎம்எஸ் கராஜ் போய் வந்துட்டேன்.
ஓகே.
மேடம் கேட்குதா?
அவன் அசிங்க அசிங்கமா கேட்க போறான்.
சொல்கிறேன் சார்.
ம். ஏய் இல்லைடா, மேட்ச் போடல,
F4 press பண்ணுங்களேன்.
ஆனா பைத்தியக்காரன்
மேட்ச் போடலடா.
F4 sir.
Green colour இது விட்டுருக்கான்.
ஓகே மேடம், பண்ணிட்டேன். அனுப்ப.
அதில் வந்து யுவர் இன்வாய்ஸ்ன்னு இருக்கும். அதில் நீங்கள் பே பண்ணுங்க.
Giri bro green colour neon வச்சிருக்கானே, பிரச்சனை இல்லையா?
Okay madam, okay madam.
தெரியல, நீ ஏன் என்ன கலர் வச்சிருந்தாங்க?
இல்ல சொக்க மாட்டிக்க மாட்டோம். ஆமா, நியான்லாம் பிரச்சனை இல்லை, பாத்துக்கலாம்.
ம். ஏய் கெத்து தான்
நியான் ஆஃப் பண்றது. எல்லாரும் வந்துட்டீங்களா? ஹரிஷ் என்ன மியூட் போட்டு உட்காந்துட்டாரு, வருவாரா மாட்டாரா?
ப்ரோ. நான் இந்த இஎம்எஸ்லேருந்து வந்துட்டேன்.
அப்புறம் அப்படியே கீழே கராஜுக்கும் பாருங்க, அங்க வந்துருங்க.
ஆ ஓகே.
யோ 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 அடிபட்டிருக்கு.
எங்கேயா இருக்க ஹரிசு?
இஎம்எஸ்ல இருக்கேன். எவனும் கண்டுக்க மாட்டேங்கிறான். வந்து சொல்லியா அடிபட்டிருக்குன்னு.
யோ, இன்னுமாயா நீ மருந்து போடுற?
கண்ணே தெரியல மொத ஏரியாவே.
நீ எங்க இருக்கனே தெரியல. சரி இரு, வரேன் இரு.
எவ்வளோ போனா யாசுன்னு நினைக்கிறேன். யாசு இழுத்துட்டு போகுதுன்னு நினைக்கிறேன். இப்பதான் வருது.
ஆ, யாஸ் தான் நின்னுட்டு இருக்கியா?
ஆ.
மருந்து போட்டாரு பாரு. அப்படியே கீழே வந்துரு.
ஆ. எதுக்கு?
நைக்கி சரி. ஆலனு.
ம், சொல்லுங்க.
ஆலன், அது அம்மாப்பேட்டை அம்மா.
எந்த பேட்டையா இருந்தா என்ன?
அல்ல, அவன் ஏதோ உங்களுக்கு ஏதாவது சாப்பாடு ஜூஸ் எல்லாம் வேணா கால் பண்ணுங்கன்னு சொல்லி நம்பர் கொடுத்துட்டு போறேன் அவன்.
ஆ.
காரை காண தேடிட்டு இருக்கானுங்க இப்ப.
ஆஹா. <laughs>
யாரு யாரு இங்க இருந்து வண்டி எடுத்து போனான்னு தெரியுமான்னு கேட்டாங்க. இல்ல சார் தெரியல, யாரோ ட்ரெஸ் ஷாப்ல டிராப் பண்ண சொல்லி கூட்டிட்டு வந்தாங்க, அதான் கூட்டிட்டு வந்தேன்.
ஆ.
எங்க போனாங்கன்னு தெரியல அப்படின்ட்டேன்.
அருமை. கொன்றுட்ட போறாயா?
ஆமா, இங்க இஎம்எஸ்ல இருந்து கிளம்புங்க, நான் இஎம்எஸ் தான் சொல்லிட்டு வந்தேன். வண்டியில இருங்க, வண்டியில இருங்க.
ஓ, நீதானா அது? கருமம்.
ஆமா.
ஓ
நான் அவன் தான் வந்துட்டான்னு நினைச்சேன். சரி, அதான் தெரியாத மாதிரி
எங்க இருக்கீங்க?
ஹரிசு கீழே, ஹரிசு கீழே வா, கீழே வா, டக்குன்னு கராஜ் வா.
பண்ணிட்டேன்.
நான் மேல நிக்கிறேன்.
சரி, அப்படியே அந்த எதுக்காவது வண்டி போறியா?
கீழே மேல வர கீழே வா டக்குன்னு.
சரி இரு வரேன்.
வீல் ரிப்பேர் கிட்ட மட்டும் போகணும்.
இல்ல அது அங்க போய் போட்டுக்கலாம். 95 இருக்கு.
ஓகே. அப்ப ஓகே.
சரி இரு வரேன்.
இடத்துல இருந்து கிளம்புனா போதும். அவர் பேர் அரசன். ஆமா,
அரசன். அதான் சோப்பு தான் கேட்கிறேன்.
சாப்பாடு விற்கிறாராமா.
ஹலோ ஹலோ.
வாங்க சந்தோஷ். என்ன பண்றீங்க?
சப்ளையர் வந்துட்டாரு.
அரைச்சிட்டீங்களா? அரைச்சிட்டீங்களா?
அரைச்சிட்டானே.
அந்த வண்டி
எங்க இருக்க? இருக்கியா?
அவ்வளோதான், வாங்க வாங்க.
தெரியுதானா?
அவ்வளோதான், 4 பேர் முடிச்சாச்சு, வாங்க.
நான் வரலையா, தலை வலிக்குதுயா. உடம்பு வேலையை முடிச்சுட்டு தூங்க வேண்டியதா.
அப்புறம் எதுக்கே வந்தவொடனே டெஃபன் போட்ட?
இவ்வளவு நேரம் என்னய்யா பண்ணீங்க?
யாரு?
நீதான்.
நீதான்.
அதுவா? ஆனா வந்து
அதுவா இஎம்எஸ்ல உட்காந்து.
ஆ ஆ.
யோ தூங்கிட்டேன்யா, யோ.
ஏ தூங்கிட்டு இருக்க எவனாவது விசிக்கு வந்து டிஃபன் போடுவானா?
எப்படி டக்கு டக்குன்னு தூங்கிட்டு இருந்தேன்னா?
என்ன பண்றது?
<laughs>
அர்ஜுன் அப்படி ஏதாவது சட்டை எழுதி வச்சியா என்ன?
இல்லையா?
சும்மா போனா வீசி வந்துட்டேன்.
ஆ. எல்லாம் ஏதாவது தூக்கிடுவாங்க கம்முனு விட்டுட்டுன்னு ஏதாவது சொன்னியா? இப்ப சொல்லியிருக்க மாட்டேன்.
இப்ப இனிமே எல்லாரும் தூங்க போகும்போது டேபிள் வீசி வந்து
ஆமா.
ம். Right right.
அப்பல்லாம் இல்லையா வந்திருப்பாரு பேசலாம், கேம் விளையாடலான்னு.
வாசல் சுத்திக்கிறியா? நீ பாட்டு போயிட்ட.
அதான் வந்தா ரேடியோ கூட வரது இல்ல.
இல்ல, இல்ல. வந்து வீசில வந்து உட்கார்ந்திருப்பாரு. அப்படியே புர்ருன்னு தூங்கியிருப்பாரு. அப்படியே டப்புன்னு போட்டாரு.
ஆஹா.
ஊருக்குள்ள வந்தா ரேடியோ கூட வர மாட்டேங்குது.
போகிற வேகத்தில் எனக்கு ஹெல்த்தெல்லாம் குறையுதுப்பா.
யாரு?
எனக்கு எதுவுமே ஆகல. நான்
எனக்கு
அதான்
எங்கேயுமே இருக்கு.
என்ன
எனக்கும் குறையலையே.
எனக்கு குறையுது.
அவருக்கு அடிக்குதா? என்ன வண்டி போறாங்க
இல்ல.
என்ன வட்டு போறாங்க? அப்ப இது இல்லையோ?
நினைக்கிறேன். எவனோ போட்டான்னு நினைக்கிறேன்.
அப்படியே பாஞ்சு போங்க பாப்போம்.
இல்ல அது வேணாம்.
<laughs> இருக்காங்க. இல்ல.
இருக்காங்களா? இல்லையே.
இல்ல, இல்ல.
கண்ணு இருக்குல்ல? பாட் ஹாஸ்டேஜ் இல்லையா?
அதெல்லாம் இருக்கு. அது நான் ஓல்டு கூட அடிக்கிறேன் பாத்துக்கலாம். எவ்வளவு நேரம் பாக்குறேன் இருங்க.
ட்ரிகர் ஆயிடுச்சுன்னா பிரச்சனை.
இல்ல அது ஈ காமிக்கும் போது கன்ஃபார்ம் காட்டும். அப்பா 2000 செகண்ட், 2700 செகண்ட்.
ஒரு
அங்க முன்னாடி இருக்குது ஹாஸ்டேஜா? பாட்டு வண்டி மூவ் ஆச்சு.
ஆஹா இல்ல. சரி எப்படி இருந்தாலும் எது?
அது பிளேயர் கார் தானே? இங்க முன்னாடி இருக்கிறது இது ஒயிட்டு
ஆ.
பிளேயர் கார் தானே? இது எங்க நிக்குது?
தெரியலையே எனக்கும்.
ஆமா.
ஆமா இது அது இருக்க குடுத்தாங்களே.
இந்த விஐபி கார் வாங்கணும்.
அதேதான். அப்ப மைக்ரோஸ் போட முடியாது. அப்போ ஒண்ணு
சூப்பர்.
ஐயோ
கவுத்துரு வண்டிய.
இந்த வண்டியை ஃபர்ஸ்ட் நான் தான் கவுந்துருக்குன்னு நினைக்கிறேன். அன்னைக்கு போட்டு கவுத்தனே.
அதான் கரப்பான்பூச்சாட்டம் கவுத்தாரு.
அதுதான்.
எப்படி அந்த இது
நல்லா போயிட்டு இருந்துச்சியா? எப்படி கவுந்துச்சுன்னே தெரியல.
சரி அப்ப சிலிக்கா போயிடலாமா?
ஓகே. எனக்கு கலர் ஆக் தான் போட தெரியாது.
எப்படின்னு சொல்லுங்க நான் போடுறேன்.
அது கொஞ்சம் டக்கு டக்குன்னு போடணும், ஃபாஸ்டா போடணும்.
டக்கு டக்குன்னு டைப் அடிக்கணும்.
உனக்கு அது செட் ஆகாது.
அப்புறம் லோட் ஆகலன்னு அப்புறம் ஸ்ட்ரைக் அப்புறம் காசு வராது.
சொல்லு வேணா திருப்பி போடலாம். என்ன சொல்றீங்க?
போடலாம் வாங்க.
போடலாம். ஆனா ரொம்ப இதுவா இருக்கும்.
ஆ.
போய் பாருங்க.
ஆனா டைம் ஆயிருக்காது.
ஆஸ்திரி ஆஸ்திரி இது. எங்க? பின்னாடி என்பிசி காரு. இறக்கி விட்டு குதிச்சிடலாம்.
முன்னாடி நிக்குது, முன்னாடி நிக்குது.
முன்னாடி நிக்குதாமா? அப்படின்னு பாட்டுங்க.
ஐ லம்போ.
ஒரு ரைடரா போறான்.
ஓடுறான். கூட்டிட்டு பார்க்கலாம்.
என்ன திபு திபுன்னு ஓடுறான்? ஏய் நில்றா.
அதெல்லாம் நான்லாம் கூட போயிட்டு இருக்கியா? நல்லா போயிட்டே இருக்கு.
ஓ இப்போ திபு திபுன்னு ஓடுறாயா?
அதான்.
ஆ தம்பி
நீ எங்க இருக்க அலன்? கண்ணே தெரியல எனக்கு.
இங்கதானே இருக்கேன்.
ஓடிட்டு
அவ்வளவுதான்.
ஏ ஒருத்தர் இறங்கிட்டாங்க, ஒருத்தர் இறங்கிட்டாங்க.
ஓ ஆமா இறங்கணும்ல. சும்மாவே தட்டிக்கு விட்றான் அவன். யாரும் இறங்கிக்கோங்க. யாரும் இறங்கிக்கோங்கய்யா. யாருக்கு ஹெல்த் ரொம்ப குறையுதோ அவங்க இறங்கிக்கோங்க. நான் கை வச்சிருக்கேன். உங்களுக்கு ஹெல்த்தே குறையாது.
ஆ.
வாங்க. இவ்வளோ இல்ல கிரி கிரி bro, நீங்களே இறங்க, நானே கார் ஓட்டுறேன். சரிப்பட்டு வர மாதிரி தெரியல. பெட்ரோல் இப்பயே போட்டுடலாமா? நான் ரொம்ப கம்மியாயிடுச்சு. ஆமா 7 ஆயிடுச்சு. என்ன காணாம போயிட்டான்?
ப்ரோ அங்கே தானே கிடக்குறான்.
ஓ
கீழே கிடக்குறான்.
இருக்கான்ல.
இருக்கு. ஏ ரோட்டில் கிடக்குறான்.
ஓ ஓ சி
ஐயோ, அவன் எப்படி அங்க போனான்? இது ஸ்டெப்பு போட்டு அங்க போயிட்டாயா?
ரோட்டில் கிடக்குறான். இல்லை எனக்கு தான் அப்படி தெரியுதா?
எனக்கு தான் தெரியுது, எனக்கு தான் தெரியுது. பட்டு தொலையா ஆஸ்திரி
சிவா ப்ரோ ஸ்கிரீன் ஷேர் இருக்காரு.
அட்டு அட்டு அடஸ்டி அட்டு கிரிதரன் அட்டு போல
போடுங்க.
இப்போ
need to speak OOC come to VC.
அவன் வரானா? வாடா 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 வாடா.
பார்த்தேன் பார்த்தேன். நான்லாம் இல்லை, கம்முன்னு இரு.
அதான் போட்டாங்களாட்டுக்கே உனக்கு.
7185 எங்க இருக்கு?
ஏய், என்
ஜுவல்ல மார்க் பண்ணுங்க யாராவது.
இருங்க, பெட்ரோல் போடுங்க. பெட்ரோல் பொருளை எடுக்கணும்.
ஓ அதான் நான் பெட்ரோலுக்கு இது
இங்க ரைட் சைடு இருக்கு பெட்ரோல் பங்க்.
இது பண்றியா நீங்க தாங்கலையா? ரைட்டியா?
இத்தனை என்பிசிஸ் பண்ண வராங்க.
அடிச்சுட்டு NPC. Stop push.
பார்த்து இங்க
யார்?
டிரைவர் இருக்காங்களா? 100% சைட் யூஸ் பண்ற டிரைவர்.
நான் டிரைவர் இன்னைக்கு வா.
444 ரேடியோ வாங்கன்றான். போவோமா? டிரைவர் கேட்போமா?
இல்ல இப்ப 4 பேர் இங்க இருக்கோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.